அன்பிற்கினிய ஆன்மீக பெரியோர்களே, ஐயப்பாவின் பக்தர்களே, ஆங்காங்கே தங்களுக்கென்று இருக்கின்ற அந்த இருக்கையில் அமரவும். சுவாமிகள் இன்று முழு நேரமும் நம்மோடு இருந்து அருளாசிகள் தருவார். அந்த புண்ணிய மகானினுடைய அருளை பெற வந்திருக்கிற அனைவரும் அவருக்கு இடையூறு செய்யாமல் ஆங்காங்கே அமர்ந்து நிகழ்வை மிக வெற்றிகரமாக நாம் நடத்தி முடிக்க வேண்டும். பக்தி பரவசம் ஊட்டுகிற இந்த அற்புதமான நிகழ்வு இனிதே தொடங்க இருக்கிறது. இந்த அற்புதமான நிலவில் பக்தி பரவசம் ஊட்டுகிற தமிழக அளவில் மட்டுமல்ல இந்திய அளவில் புகழ்பெற்ற நம்முடைய அண்ணன் யூ கே முரளி அவருடைய அந்த குழுவுடைய அற்புதமான அந்த கானங்கள் நடைபெற இருக்கிறது. சுவாமிகளுக்கு அங்கே இடையூறு இல்லாமல் ஆங்காங்கே அமர்ந்து நாம் இந்த நிகழ்வை கண்டுகளிக்க வேண்டும். இறை ஆசி பெற வேண்டும், ஐயப்பனுடைய அருளை பெற வேண்டும். ஆகவே கிருதையும் திரேதையும் துவாபரயுகம் கலியுகம் என்று சொல்வார்கள். இந்த கலியுகத்தில் இன்று கலியுக கடவுளாக காட்சி தருகிற அற்புதமான நம்முடைய ஐயப்பனுடைய அந்த அருளை பெற வந்திருக்கிற ஆன்மீக பெரியோர்கள் ஆங்காங்கே அமர்ந்து அருளாசி பெறுவதற்கு இடையூறு இல்லாமல் ஒத்துழைப்பை நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பக்தி பரவசம் ஊட்டுகிற ஒரு அற்புதமான ஒரு புனித நாள் என்று காஞ்சிபுரம் என்று சொன்னாலே தொண்டை மண்டலம் என்று பெயர். சான்றோர்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் மகான்களும் ஆன்மீக பெரியோர்களும் வாழ்ந்த ஒரு புண்ணிய தலம். தாம்பரம் பகுதி என்பதே மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலம். சித்தர்கள் அதிகமாக வாழ்கிற ஒரு புண்ணிய ஸ்தலம். இப்படிப்பட்ட ஒரு புனித தலத்திற்கு மகான் நம்முடைய.